Audio Jungle.
வணக்கம். இன்றைய அரிச்சந்திரா செய்திகள் வாசிப்பவர் ராஜீவ் காந்தி.
சார்பாக கடந்த
தர்மபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் மூன்றாம் கட்ட போராட்டம் நவம்பர் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் அனைத்து பணிகளையும் புறக்கணித்து தொடர் காத்திருப்பு ஒன்பது அம்ச போராட்டம் நடைபெற்றது.
கடந்த மூன்று நாட்களாக வருவாய்த்துறை பணியிடங்கள் தொடர்ந்து பறிபோகும் அவல நிலையத்தில் உள்ளதால் வருவாய்த்துறையுடைய ஒன்பது அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி கடந்த மூன்று நாட்களாக நாம வந்து அலுவலகத்தில் வந்து தொடர் காத்திருப்பு போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றோம்.
இதில் வட்டாட்சியர் வள்ளி அவர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் ஒன்றிணைந்து தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இதுவரை நாள் வரை நம்முடைய அரசாங்கம் நம்மளை கூப்பிட்டு பேசல. அதனால நம்ம நம்முடைய போராட்டம் இன்று வரை தொடர்ந்து கொண்டுதான் உள்ளது.
எனவே தமிழ்நாடு அரசு ஒன்பதாம் சு அம்ச கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் கோரிக்கை வைத்துள்ளனர்.
நம்முடைய முக்கிய கோரிக்கைகளான பல்வேறு அரசு நலத்திட்டங்களான மக்களுடன் முதல்வர், உங்களை தேடி உங்கள் வீடு திட்டம், இது போன்ற திட்டங்களை செயல்படுத்த போதுமான நிதி உதவியும் அதற்கான
அரிச்சந்திரா நிறுவனர் பள்ளிசார் சி டோ தர்மலிங்கம். அரிச்சந்திரா எடிட்டர் செய்தியாளர் பி ராஜீவ் காந்தி.
சிறப்பு பணியிடங்களை ஏற்படுத்தி தருமாறு நம்ம கேட்டிருக்கோம். இது மட்டும் இல்ல, இது தொடர்பாக இன்னும் ஒன்பது கோரிக்கைகள் உள்ளது. அரசு நம்மளை அழைத்து பேசி நம்மளுடைய கோரிக்கைகள், நிரந்தர கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுக்க நம்ம வந்து தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றோம். அதுவரை நம்மளுடைய போராட்டம் தொடரும்.
தோழர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். நம்முடைய மாநில மையத்தினுடைய அறிவிப்பின் பேரில் நாம் தொடர்ந்து மூன்றாவது நாளாக காத்திருப்பு போராட்டம் மிக சிறப்பாக நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையிலே பார்த்தீங்கன்னா மூன்று நாட்களாக இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரசு நம்முடைய தலைவர்களை கூப்பிட்டு இது வரைக்கும் வந்து பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை என்பது ஒரு வருத்தத்தக்க செயலாகும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெவன்யூ வருவாய்த்துறை மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு மணி நேரம் உங்களுக்கெல்லாம் தெரியும். மற்ற துறையை காட்டிலும் வருவாய்த்துறை மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு மணி நேரமும். இப்போ பார்த்தீங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கன்னியாகுமரி, நாகர்கோவில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேரிடர் வந்து பார்த்தீங்கன்னா மழை வர்றதுனால அந்த மாவட்டத்துக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சிறப்பு சலுகை அளித்து நம்முடைய சங்கமே வந்து பார்த்தீங்கன்னா நீ போய் செய்யுங்க, ஏன்னா அது மக்கள் பணின்றதுனால நம்ம அதுலேருந்து நம்ம விலக்களிக்கிறோம்னு சொல்லி அவங்க வந்து வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்படி பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா வேலையும் நம்ம சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறோம். சாரு காட்டி சொன்ன மாதிரி நம்ம ஒன்பது ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நம்ம தொடர்ந்து காத்து போராட்டம் நம்ம நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதில் பார்த்தீங்கன்னா எங்களுது பார்த்தீங்கன்னா நிதி சார்ந்த கோரிக்கைகள் அல்ல, நல்லா தெரிஞ்சுக்கணும். நிதி சார்ந்த கோரிக்கைகள் அல்ல, எல்லாமே நிதி சாராத கோரிக்கைகள் மட்டும்தான். இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி மக்கள் தொகை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமாக போச்சு. நாங்கள் என்ன சொல்கிறோம்னா மக்கள் தொகை அதிகமாக இருக்காங்க, அதை வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து ஒரு பெரிய பார்த்தீங்கன்னா இப்போ தெங்கரக்கோட்டை, பாப்பிரெட்டிப்பட்டி, பொம்மிடி, கடத்தூர்லாம் நாலு எங்கள் பிரிக்கா இருக்குது. அதில் அதிகமான ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா பொம்மிடி, கடத்தூர்லாங்கிறாங்க. அதை பிரித்து ஒரு உள்வட்டம் பண்ணி கொடுங்க தான் நாங்கள் கேட்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம கலைஞருடைய மகளிர் உரிமை தொகை வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. அதையும் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். அதுக்கு ஒரு தனியான ஒரு சிறப்பிடம் வழங்க கோரி நாங்கள் கேட்டிருக்கிறோம். அதே மாதிரி நாங்கள் எங்களுடைய பதினாறு ஆண்டு காலமாக ஒரு கோரிக்கை வைத்துக் கொண்டிருந்தோம். அதை வந்து அரசு பார்த்தீங்கன்னா நாங்கள் தொடர்ந்து வேலை நிறுத்த போராட்டம் அறிவிக்கின்றோம் சொல்கிற அந்த நிலையிலேயே உடனடியாக ஒரு அரசாணை வெளியிட்டு எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட், அதாவது வந்து இடைநிலை உதவியாளர் மற்றும் முதுநிலை அந்த அந்த ரெண்டு கோரிக்கையை மட்டும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு அரசாணையாக போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நம்மளுக்கு வந்து வரவேற்கத்தக்க விஷயம்தான். இப்போ நமக்கு அதனுடைய அருமை தெரியாது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பே கமிஷன் வரும் பொழுது உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா மற்ற துறையை காட்டிலும் நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அந்த இடத்துல நம்மளுக்கு வந்து ஒரு பணப்பலன் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்காக அரசுக்கு நாங்கள் வந்து எங்களுடைய மாநில மையத்தின் எங்களுடைய நன்றி தெரிவிச்சிருக்காங்க. அந்த சார்பாக எங்களுடைய வட்டத்தின் சார்பாக அரசுக்கு ஒரு நன்றியை நாங்கள் தெரிவிச்சிருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கை முன்ன சொன்ன மாதிரி நிதி சாராத கோரிக்கைகள் தான். அதை நாங்கள் வென்றெடுக்கும் வரை தொடர்ந்து இந்த காத்திரு போராட்டத்தை நாங்கள் முன்னிட முன்னின்று நடத்தி வெற்றி பெறும் வரை நாங்கள் போராட.